அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபா. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய பேரருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது தொழுகையின் சட்டங்கள் பாகம் பத்து. இதில் இதற்கு முன்பு ஒன்பது பாகங்கள் தொழுகையில் மிக இம்பார்ட்டண்ட்டான சில செய்திகளை பதிவு செய்திருக்கிறேன். இந்த காணொலியில் பெண்களை தொட்டால் உளூ நீங்கிவிடுமா என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஏனென்று கேட்டால், அறிஞர்களுக்கு மத்தியில் திருமறை குரான் ஐந்தாவது அத்தியாயம் ஆறாவது வசனம், இதில் பல கருத்து வேறுபாடுகள் இருக்குது. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களை தொட்டால் ஒழு முடிஞ்சிடும்ங்கிறாங்க. என்ன பலர், ஒரு சிலர் தான் அதெல்லாம் உழுலாம் முடியாது என்று சொல்கிறார்கள். இதை சரியாக சமுதாய மக்களும் புரிந்து கொள்ளாமல் பலவிதமான குழப்பத்தில் இருக்கிறார்கள். எனவே எளிமையான முறையில் சரியாக மார்க்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொளி. ஏனென்றால் இந்த மார்க்கம் என்பது ரொம்ப லேஸ். அல்லாஹ்வே திருமறை குரானில் இந்த மார்க்கம் ரொம்ப லேசுங்கிறான். மேலும் உங்களுக்கு தெளிவாக இந்த மார்க்கத்தை விலக்கி கூறியிருக்கிறதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அவனை காட்டிலும் வேற யாரால விலக்கி கூற இயலும்? இந்த குழப்பத்துக்கு காரணமெல்லாம் யாருன்னு கேட்டால் இந்த குறைமை குறைமதியாளர்கள் தான். நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு ஏன்னா தங்களுக்கு அறிவு இல்லைன்னா வாயை பொத்திக்கிட்டாவது இருக்கணும், அதுவும் கிடையாது. இல்லை ஒரு சிலர் சிந்திச்சு சொன்னாலும் அதுக்கு ஒட்டுமொத்தமாக ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பாய்வாங்க. கால கொடுமை எல்லாம் சைத்தானுடைய என்ன மாயம் அப்படி இருக்குது. சரியா? அதனால் இந்த காணொலியை மிக எளிமையான முறையில் நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இந்த காணொலியில் சில செய்திகளை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். அதாவது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் ஐந்தாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனத்தில் என்ன சொல்கிறான் என்றால், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் தொழுகைக்காக தயாராகும் போது உங்கள் முகங்களையும் முட்டுக்கள் முட்டுக்கள் வரை உங்கள் கைகளையும் கரண்டை கரண்டை வரை உங்கள் கால்களையும் கழுவிக்கொள்ளுங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நீதி தான் இல்லையா? இதையும் குழப்பி வச்சிருக்காங்க. அதனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய திருமறை குர்ஆன் ஆண் பெண் இருவருக்காக, அந்த மனித இனத்திற்காக என்ன சொல்றான்? ஈமான் கொண்ட நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து கூறுகிறான். என்ன, மௌலவிமார்களே, ஆலிம்களே, அறிஞர்களேன்னு அல்லாஹ் கூப்பிடல, நம்பிக்கை கொண்ட அனைவரையும் கூப்பிட்டு சொல்றான். அனைவருக்கும் விளங்கும் என்று தானே சொல்றான். அல்லாஹ் சொல்லக்கூடிய அதை நம்மளுடைய தாய்மொழியில நம்ம எப்படி பேசுனா, எதை சொன்னா, எப்படி சொன்னா விளங்கிக் கொள்ளுமோ அப்படி தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இல்லையா? அதை தாய் நம்ம தமிழ் மொழியில் தமிழில் உள்ள அல்லாஹ் பேசக்கூடிய அந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களில் தமிழில் நம்மளுடைய மொழியில் தெளிவாக படித்து சிந்தியுங்க, தெளிவாக விளங்கும். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் தொழுகைக்காக தயாராகும் போது உங்கள் முகங்களையும் முட்டுக்கால் வரை உங்கள் கைகளையும் கரண்டு கரண்டை வரை உங்கள் கால்களையும் கழுவிக்கொள்ளுங்கள். உங்கள் தலைகளை ஈர கையால் தடவி கொள்ளுங்கள். மசகு செய்கிறான்னு சொல்றாங்க இல்லையா, தடவி கொள்ளுங்கள். குடி நீங்கள் குளிப்பு கடமையானோராக இருந்தால், நீங்கள் உங்களில் யாராவது குளிப்பு கடமையானவராக இருந்தால் குளித்து தூய்மையாகி கொள்ளுங்கள். குளிப்பு கடமையானவராக இருந்தால் குளிச்சு தூய்மையாகி கொள்ளுங்கள். உழுவு செய்யறது விதத்தையும் எல்லாம் சொல்லிவிட்டு, கடமை குளிப்பு கடமையான உள்ளவர்கள் என்ன, நீங்கள் குளிச்சு கடமையா கடமையை சரியாக்கி கொள்ளுங்க. அதே வேளை நீங்கள் நோயாளியாகவோ பயணிகளாகவோ இருந்தால், அல்லது உங்களில் ஒருவர் கழிப்பறையிலிருந்து வந்தால், அல்லது உடலுறவின் மூலம் பெண்களை நீங்கள் தீண்டினார். இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ இந்த விஷயத்தில் தான் உலகம் முழுவதும் குழப்ப நிலை அடைவதற்கு இதுதான் காரணம். உடலுறவின் மூலம் பெண்களை நீங்கள் தீண்டினால் என்ன அதில் எழுதியிருக்கு இல்லையா? அப்போ இதில் இந்த பெண்களை தீண்டினால் அப்படிங்கிற வார்த்தையில் இந்த உடலுறவின் மூலங்கிறது பிராக்கெட்டில் போட்டிருக்காங்க இல்லையா? இந்த திருமறை குரானை மொழிபெயர்த்தவர்கள் சரியாக அவர்களுக்கு புரிஞ்சுதான் என்ன அந்த பிராக்கெட்டில் உடலுறவின் மூலம் ஆணும் பெண்ணும் இல்லறத்தில் ஈடுபட்டால் அந்த உடல் உறவின் மூலம் பெண்களை நீங்கள் தீண்டினால் பெண்களை தீண்டுறது பல விதமாக கருத்து கொள்ளலாம் இல்லையா? இதில் தீண்டுறதை பொறுத்தவரையும் அல்லாஹ் சொல்றது என்ன? நீங்கள் கணவனும் மனைவியும் உடல் உறவில் ஈடுபட்டிருந்தால் அப்படின்னு அதோடைய பொருள். பெண்களை நீங்கள் தீண்டினால் தண்ணீர் கிடைக்காத போது தூய்மையான மண்ணை தொட்டு அதில் உங்கள் முகங்களையும் கைகளையும் தடவி கொள்ளுங்கள். இப்படியும் இப்படியும் அவ்வளோதான். அல்லாஹ் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. இதனால இதன் மூலமாக இந்த மார்க்கத்தில் உங்களுக்கு வணக்க வழிபாடுகளை சுமத்துவதன் மூலம், அதை நீங்கள் எனக்கு நிறைவேற்ற என்பதன் மூலமாக நான் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் நாடல, ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப லேசாக்கி உங்களுக்கு மார்க்கத்தை தந்திருக்கேன் என்று அற்புதமான முறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் தொடர்கிறான், மாறாக நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக உங்களை தூய்மைப்படுத்தவும் தனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்தவுமே அல்லாஹ் விரும்புகிறான். உங்களை சிரமப்படுத்த விரும்பல. இந்த கடமைகள் உங்களுக்கு விதித்திருப்பதன் மூலமாக நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், உங்களை நீங்கள் தூய்மையாக ஆக்கிக் கொள்ளணும். மேலும் தனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்தவுமே அல்லாஹ் விரும்புகிறான். உங்களை தூய்மையாக்கணும், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளை முழுமைப்படுத்தணும். இந்த உலகத்தில் நீங்கள் நல்ல முறையில் வாழ்வதற்கு வழிகளை காட்டி அதன் மூலமாக மறுமையில் நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை முழுமையாக பெற வேண்டும் இல்லையா, சொர்க்கம். அதற்காக தான் இது சொல்லப்படுது என்று அஞ்சாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் இந்த செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த வசனத்தில் பெண்களை தீண்டி தண்ணீர் கிடைக்காவிட்டால் தயமும் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டு இருக்கிறது இல்லையா? புரியுது இல்லை எல்லாருக்கும்? பெண்களை தீண்டின்னு சொன்னா பெண்ணோடு உடல் உறவு கொண்டிருந்தால் என்ன, உங்களுக்கு அந்த நேரத்தில் குளிச்சு உங்களை நீங்க தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் தயமும் செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் எளிமையான முறையில் நமக்கு இந்த மார்க்கத்தை சொல்லித் தருகிறான். இதுல உள்ள குழப்பங்களை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். இனி விஷயத்துக்கு வருவோம். பெண்களை தீண்டுதல் என்ற சொல் தொடுறது எனவும் புரிந்து கொள்ளலாம், தாம்பத்தியம் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். இப்படி ரெண்டு விதமாக புரிந்து கொள்வதற்கு இந்த சொல் இடம் தரும் வகையில் அமைஞ்சிருக்குது. எனவே இந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல எந்த சொல்லு பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கு பல அர்த்தங்கள் இருந்தால் குறிப்பிட்ட இடத்துல எது எதுக்கு பொருந்தும் என்று அறிவுள்ள ஒவ்வொருவருமே சிந்தித்து சரியாக புரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் எந்த காரியத்தை நீங்கள் நோக்கி போனாலும் சரி, அந்த காரியத்தை செய்வதற்கு சில இடையூறுகள் ஏற்பட்டால், சில கஷ்டங்கள் ஏற்பட்டால், அந்த இடையூறுலேருந்து நம்ம வெளியாகி கொஞ்சம் எளிதான முறையில் அதை நிறைவேற்றுவதற்கு நாமளே பல வழிகளை கண்டுபிடிப்போம். அல்லாஹ் அந்த அறிவை தந்திருக்கிறான். அதுபோல தான் இதுவும். தொடுதல் என்று பொருள் கொள்ளும் அறிஞர்கள் பலர் பெண்களை ஆண்கள் தொட்டாலும் ஆண்களை பெண்கள் தொட்டாலும் உளு நீங்கிவிடும், மீண்டும் அவர்கள் உளு செய்ய வேண்டும் என்று சட்டம் வகுத்திருக்கிறார்கள். வேடிக்கை என்னன்னா, இவர்களையெல்லாம் சட்ட வல்லுநர்கள் என்று மக்கள் பீர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு என்ன எந்த ஒரு சிந்தனை அறிவும் இல்லாத அவர்களுக்கு பேர் அறிஞர்கள். அவர்கள் சொன்ன செய்திகள் தான் இவைகள். இது முற்றிலும் தவறான ஒரு எண்ணம், தவறான ஒரு முடிவு. எல்லாம் தெரிஞ்சவனாக நான் பேசவில்லை, அப்படி யாரும் நினைச்சிடாதீங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் மிக தெளிவாக இருக்கு, அதுல குழப்பறதுக்கு எந்த வழியும் இல்லை. சரியா? அவ்வளோ அற்புதமான வழியில எளிமையான முறையில் உங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான், அல்லாஹ் உங்களுக்கு எளிமையை விரும்புகிறான், கஷ்டத்தை நாடலை. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் உங்களுக்கு முழுமையாக நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக இவ்வளவு எளிமையான முறையில் அல்லாஹ் சொல்லி தருகிறான். அவனை போல வேற எவனால சொல்லி கொடுக்க முடியுமா? அவன் ஒவ்வொரு மனிதனும் மேலே படைத்த ரப்புல் ஆலமீன் அளவற்ற அருளாளனாகவும் நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறான். அவன் இடத்துல எவனையாவது நம்ம வச்சு பார்க்க முடியுமா? இந்த நோக்கத்தில் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த வசனத்தில் தீண்டுதல் என்பது தாம்பத்தியம் என்ற பொருளில் தான் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்பதில் நூறு சதவீதம் என்ன நீங்கள் நம்பணும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. அல்லாஹ் நம்மெல்லாம் என்னங்க வெறும் தூசி, என்ன அல்லாஹ் அறிவாளன். சரியா? திட்டமிட்டு ஒவ்வொன்றையும் இந்த உலகத்தில் படைப்பதற்கு முன்னாலே அனைத்தையும் திட்டமிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. இந்த நாக்கு கொடுத்துருக்கான இதை மட்டும் தனியாக யோசிச்சு பாருங்க. இந்த நாக்குன்னு ஒன்று இல்லைன்னா நம்மளால் சுவைக்க முடியுமா? நம்ம சாப்பிட்ற பொருள் இது நல்லா இல்லை, இது நல்லா இருக்கு, அதுதான் வேணும், இதுதான் வேணும்னு கேட்டு வாங்கி திங்க முடியுமா? என்ன இந்த நாக்கு இல்லைன்னா பேச முடியுமா? அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது மாதிரி கண்ணு, அது மாதிரி காது, அது மாதிரி மூக்கு, உடல் உறுப்புகளில் கை காலு, இன்னும் விலை மதிப்பற்ற உள்ளுக்கு இருக்கிற பார்ட்ஸுகள், இதயம், கிட்னி, இப்படி பல்வேறு இதையும் செய்து ஒன்று ஒன்றையும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒன்று ஒன்றையும் திட்டமிட்டு அற்புதமான முறையில் அல்லாஹ் வழங்கி இருக்கிறானே, அவனுக்கு சட்டம் சொல்ல தெரியாதா?
எங்கேயோ போய் ஓசு சோறு தின்னுக்கிட்டு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம்னு அங்கே அவனுக்கு முட்டி போட்டு கடந்துட்டு அவன் சொன்னத்தை படிச்சுட்டு வந்து அதுதான் மார்க்குன்னு பேசிக்கிட்டு திரிறாங்க. இந்த மார்க் அறிஞர்கள் என்ற என்பவர்கள் குரானை சிந்திப்பது கிடையாது, ஹதீஸை சிந்திப்பது சிந்திப்பது கிடையாது, குரானிலிருந்து சட்டம் எடுப்பது கிடையாது, ஹதீஸிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையிலிருந்து சட்டம் எடுக்கிறது கிடையாது. இவனோளுக்கு எவனோ சொல்லி கொடுத்த, இவன் எந்த மதரசால போய் படித்தானோ அவனுங்க எந்த குரூப்பில் இருக்காங்களோ என்ன அதை அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க இல்லையா? என்ன அப்போ அந்த ஓசில் சோறு போட்டு ஓசில் இடத்த கொடுத்து அங்கே உட்கார வச்சு கட்டி கற்றுக் கொடுக்கறதுனால நன்றி கடன் அவர்களுக்கு. அல்லாஹ் படைச்சிருக்கான், அவன் நமக்கு அனைத்தையும் தந்திருக்கிறான், நமக்கு உலக வாழ்க்கையும் வாழ்வு மரணத்தையும் சோதனைக்காக தந்திருக்கிறாங்கிற எந்த ஒரு அச்சமோ பயமோ கிடையாது. அவனவளுக்கு எந்த இடத்துல எதை சொல்லி கொடுத்தானோ முட்டி போட்டு அங்கே கடந்துட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு நன்றி கடன் செலுத்துவதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வெளியில வந்த உடனே மக்களை மடையர்களாக்கி ஏமாற்றி உழைக்காம சோறு திங்கணும், வயிற்றை நிரப்பணும், இதுதான் இவங்களுடைய கொள்கை. ஆக இவர்களுக்கு மார்க்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத பொதுவாக அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் தெரிந்து கொள்ளுங்கள். நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளிலிருந்தும் மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கு மிக எளிதாக அல்லாஹ் அனைத்தையும் பாதுகாத்து வச்சிருக்கிறான். அதை சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய முற்படுங்க. யாரையும் நம்பாதீங்க, சரியா? அல்லாஹ் ஒருவனை நம்புங்க, அவனுடைய வேதத்தை நீங்கள் நேரடியாக சென்று பாருங்க. தெளிவாக அல்லாஹ் தான் நாடக்கூடியவர்களுக்கு தெளிவான விளக்கத்தை தருவான், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ இந்த வசனத்தை தீண்டுதல் என்பது தாம்பத்தியம் என்று பொருளில் தான் பயன்படுத்த இருக்கிறது, பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உளு செய்த நிலையில் தம் மனைவியை தொட்டு இருக்கிறார்கள். அதற்காக மீண்டும் அவர்கள் உளு செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர். சரியா? அப்படி தெளிவாக பல ஹதீஸ்கள் இருக்கு. இதை பார்த்து கொடுமா அந்த மடையர்களுக்கு புத்தி வரல? யோசிக்க வேணாம். இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ பொன்மொழிகளை செய்திகளை படிக்கிறார்களா இல்லையா? என்னத்தை இவர்கள் போய் மார்க்க அறிஞர்கள் சொல்ல கொஞ்சமாவது இவர்களுக்கு அருகதை இருக்கா? யோசிச்சு பாருங்க. அவர்கள் என்னமோ அப்படியே பில்டப் கொடுத்த அரபுல என்ன ஹதீஸுகளையும் குர்ஆன் வசனங்களையும் வாசிச்சா எல்லாம் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஒன்றும் தெரியாது. எவனோ எழுதி கொடுத்ததை காப்பி அடிச்சுட்டு வந்து அப்படியே படிக்கிற மழலை மாதிரி தான் இவர்கள். ஒன்றும் இவர்களுடைய உள்ளங்களில் சேரவே இல்லை. அதில் கவனமா இருங்க. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் உழுவு செஞ்சுட்டு தன் மனைவிமார்களை தொட்டு பேசியிருக்கிறார்கள், பழகி இருக்கிறார்கள். என்ன அதற்காக அவர்கள் என்ன பண்ணலை, உழு செய்யவில்லை. இதை பற்றி தெளிவாக பல செய்திகள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றா சில செய்திகளை உங்களுடைய சான்றுக்கு நீங்கள் உரசி பார்ப்பதற்காக சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும்போது நான் குறுக்கே குறுக்க படுத்து உறங்குவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல தொழுகும் பொழுது அங்கே வீடு, அவர்களுடைய வீடு ரொம்ப சின்னதாக இருந்ததுனால அங்கே அவர்கள் படுத்து உறங்கக்கூடிய அவங்களுடைய மனைவி சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும்போது நான் குறுக்கே படுத்து உறங்குவேன், தூங்கி கொண்டிருப்பேன். அவர்கள் சஜிதா செய்யும் போது என் காலை தமது விரலால் தொடுவார்கள். உடனே நான் என் காலை மடக்கிக் கொள்வேன். அவர்கள் சஜிதா செய்ததும் எனது கால்களை நான் நீட்டிக்கொள்வேன். அன்று அன்றைய தினம் எங்களுடைய வீடுகளில் விளக்குகள் இருக்கவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரில் நீங்கள் ஐநூற்றி பதிமூணு, ஐநூற்றி பத்தொம்போது, ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது ஆகிய ஹதீஸ்களில் பார்க்கலாம். இன்னும் நிறைய நூல்களில் இந்த செய்தி எக்கச்சக்கமாக இடம்பெற்றிருக்கு இல்லையா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும் போது ஏன் காலை தொடணும்? நீங்கள் ஏன் அதை காலை மடக்கணும்? ஏன் அவங்க தொழும்போது அவங்களால பார்த்தா தெரியாத அவங்க கால் இருக்கிறது? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடியவர்கள் கேட்குறாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதில் சொல்கிறாங்க, அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் ஏதுப்பா விளக்கு, சூரிய வெளிச்சத்தோட சரி, மகரிப ஆயிடுச்சு, வளர்த்து போச்சுன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், லைட்லாம் கிடையாது அந்த காலத்தில். அதனால் அவங்க இரவில் தொழும்போது எங்கள் வீடு ரொம்ப சின்னதாக இருந்ததுனால நான் படுத்து கிடப்பேன். அப்போ அவங்க சஜிதா பண்ணுறா இருந்தால் என் கால் நான் படுத்திருக்கிற இடத்துல தான் பண்ணி ஆகணும். அதனால் அவங்க காலை தொடுவாங்க, நான் மடக்குவேன். திருப்பி சஜிதாவுக்கு வரும்போது அப்படி தொடுவாங்க, மடக்குவேன். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. மேலும் பெண்களை தொட்டால் உளு நீங்கும் என்றால் தொழுது கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மனைவியின் காலை தொட்டு இருக்க மாட்டார்கள் இல்லையா? மார்க்கத்தை அவர்கள் மூலமாக தானேங்க அல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்தான். அல்லாஹ்விடமிருந்து பெற்று அவர்கள் தானே நமக்கு கற்றுத்தந்தார்கள். அப்படிப்பட்டவங்க இந்த காரியத்தை செய்வாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன, தொட்டால் உழு, பெண்களை தொட்டால் உளு நீங்கும் என்றால் தொழுது கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மனைவியின் காலை தொட்டிருக்கவே மாட்டார்கள். விளங்குதில்லை? ஏன் அந்த மூடர்களுக்கு விளங்கவில்லை? ஒரு இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. நான் எங்க இருட்டில் படுத்து கிடக்குறாங்க வீட்டில், ஒரு சொட்டு கொண்ட இடம் தான். எப்படி எப்படி தலைவி பார்க்கும்போது ஆளை காணும் இல்லையா? என்ன ஆளை காணுமேன்னு துலாவி பார்த்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் இருந்த அவர்களின் பாதங்கள் மீது என் கைகள் பட்டன. அந்த சொட்டுக்கோண்ட இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல தொழும் பொழுது எங்கே அப்படின்னு கையை பார்க்குறாங்க, ஆளை காணும் இல்லையா? அப்புறம் நல்லா இது பண்ணி கீழே அப்படி திறந்து பார்க்கும்போது சஜிதாவில் இருக்கிற சஜிதாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடக்குறாங்க. அவங்க கால் பாதங்களை தொடுறாங்க.
என்ன அவர்களின் பாதங்கள் மீது என் கைகள் பட்டது என்றும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நீங்கள் முஸ்லீமில் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் பார்க்கலாம். சரியா? இப்படி நிறையா இருக்கு. என்ன, பெண்களை தொடுதல் என்பது இந்த வசனத்தின் பொருளாக இருந்தால் இவ்வாறு நடந்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முறித்து விட்டு மீண்டும் போய் உளு செய்து விட்டு வந்து தானே தொழுதுருக்கணும். அப்படி இல்லை. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மார்க்கத்தை கற்றுத்தரல, அவர்களும் மக்களுக்கு அப்படி போதிக்கவும் இல்லை. எனவே இந்த வசனத்தில் தீண்டுதல் என்பது தாம்பத்தியம் என்ற பொருளில் தான் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று இந்த ஹதீஸ்களை ஆதாரமாக கொண்டு, இந்த மேற்கண்ட ஹதீஸ்களை இன்னும் நிறையா இருக்கு, உதாரணத்துக்கு இது சரியா, இவைகளை ஆதாரமாக கொண்டு சரி காண்பது தான் சரியான வழிமுறை என்பதை ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்தும் அல்லாஹ்வே மிக அறிந்தவன், அவன் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறான். அவைகளை வைத்து நாம் மார்க்கத்திலிருந்து சட்டம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக சுருக்கமாக பெண்களோ ஆண்களோ யார் யாரை தொட்டாலும் உளு முறியாது என்பதில் என்ன நூறு சதவீதம் அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்ளுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம அமல்களை புரிந்து கொண்டு அவனுடைய மார்க்கத்தை தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்வதற்கு அதற்கான அறிவையும் ஆற்றலையும் நம்ம அனைவருக்கும் தெளிவாக வழங்க அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.